Tube Tamil வணக்கம். கிரீன்லாந்து விவகாரம் சூடு பிடித்திருக்கின்றது, மிகவும் சூடு பிடித்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று கிரீன்லாந்தை நான் சொந்தமாக்க விரும்புகின்றேனே அல்லாமல் கிரீன்லாந்தை வாடகைக்கு எடுத்து வைத்திருக்க நான் விரும்பவில்லை என்று கூறியதன் பின்னதாக இந்த விவகாரம் சூடு பிடித்திருக்கின்றது. கிரீன்லாந்தில் இருக்கின்ற 5 அரசியல் கட்சிகளும் ஏகோபித்த முறையில் அமெரிக்காவின் கீழ் நாங்கள் வாழ விரும்பவில்லை என்றும் டென்மார்க்கின் கீழும் வாழ விரும்பவில்லை என்றும் பகிரங்க அறிக்கை விடுத்திருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் சீனாவிற்கும் ரஷ்யாவிற்கும் கிரீன்லாந்து சொந்தமாகுமாக இருந்தால் நமக்கு அருகில் அவர்கள் இருப்பதை நான் விரும்பவில்லை, ஆனால் சீனாவையும் ரஷ்யாவையும் நான் வெறுக்கவில்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். டென்மார்க் மக்கள் நல்லவர்கள், ஆனால் கிரீன்லாந்து விவகாரத்தில் அப்படி இருக்க முடியாது. 500 வருடங்களுக்கு முன்னர் ஒரு கப்பலில் வந்து இன்று கிரீன்லாந்து எனக்கு சொந்தம் என்று கேட்கின்றீர்கள். எத்தனையோ அமெரிக்க கப்பல்கள் கிரீன்லாந்து போய்விட்டது, நாங்கள் எல்லாம் அதை எமக்கு சொந்தம் என்றா கேட்கின்றோம். இப்பொழுது பாதுகாப்பு காரணங்களுக்காக நமக்கு சொந்தமாக வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். விவகாரம் உடனடியாக சூடுபிடித்திருக்கின்றது. அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து பேசப் போகின்றார்கள். மேலும் பல சம்பவங்கள் இதற்குள் நடைபெற்றிருக்கின்றது. அவை அத்தனையும் இணைத்து இந்த செய்தி உருவாக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த விவகாரத்தில் முதலாவது சம்பவம், அமெரிக்காவினுடைய உயர்மட்ட முன்னாள் ராஜதந்திரிகள் 15 பேர் இணைந்து அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சரகத்தினுடைய காரியாலயத்திற்கு சிறப்பு அறிக்கையை அனுப்பியிருக்கின்றார்கள். கிரீன்லாந்து விவகாரத்தில் அவசரப்பட்டு படைகளை கொண்டு சென்று கிரீன்லாந்தை சொந்தமாக்க வேண்டாம், அப்படி செய்வீர்களாக இருந்தால் டென்மார்க்கையும் நேட்டோவையும் பெரும் சங்கடத்தில் மாட்ட வேண்டி வரும், ஆகவே அதை செய்ய வேண்டாம் என்று அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். இந்த அறிக்கையை எழுதியவர்கள் அமெரிக்க அதிபரனுடைய எதிர்க்கட்சியாகிய டெமோக்ராட் கட்சி மட்டுமல்ல, ரிப்பப்ளிக்கன் கட்சியை சேர்ந்தவர்களும் இணைந்திருக்கின்றார்கள். இதில் 4 பேர் பழைய நேட்டோ அம்பாசிடர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் ஒருவர் நிக்கோலாஸ் பர்ன்ஸ். இவர் முன்னாள் சீனா அமெரிக்க தூதுவராக இருந்தவர். 25 வருடங்கள் அமெரிக்காவினுடைய ராஜதந்திர துறையில் இருந்தவர். அமெரிக்காவினுடைய பல துறை பணிகளில் இருந்த இவர் வேண்டாம் இந்த ஆபத்தான முடிவு என்று கூறியிருக்கின்றார். இதற்கு இவர்கள் கூறியிருக்கின்ற முக்கியமான காரணம், டென்மார்க் அமெரிக்கா உறவு இதனால் பாதிக்கப்படும், அது குறுங்காலத்தில் அழிந்து விடாது, ஒரு நீண்ட வரலாறாக இருக்கும். 500 வருடங்களுக்கு முன்னர் இருந்த ஒரு வரலாற்றை இன்று நாங்கள் ஒரே அடியாக விழுங்கிவிட முடியாது, அது நமது தொண்டைக்குள் சிக்கப்பட்டு பெரும் சிக்கலாக போய்விடும், நிறுத்துங்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். டென்மார்க்கினுடனான உறவை குறுங்காலம் மட்டுமல்ல மிக நீண்ட காலத்திற்கு பேண முடியாத ஒரு சூழ்நிலை வரும் என்றும், இன்றுள்ள நிலையில் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளுடன் அமெரிக்கா போராட வேண்டுமாக இருந்தால் டென்மார்க்கை போன்ற ஒரு ஜுனிக்கான நாட்டை கைவிட்டு போராடுவது கடினம், ஆகவே அவர்களை பகைக்க கூடாது என்றும் எழுதியிருக்கின்றார்கள். இவர்களில் பலர் Bill Clinton, George Bush, Joe Biden போன்ற அமெரிக்க அதிபர்களினுடைய காலத்தில் முக்கியமான கொள்கைகளை வகுத்தவர்கள் ஆவார்கள். இதில் இன்னொருவர் டக்ளஸ் லூட், முன்னாள் ஜெனரலாக இருந்தவர், தேசிய பாதுகாப்பு பிரிவில் இருந்தவர், நேட்டோவினுடைய அம்பாசிடராக இருந்தவர், இவருடைய கையெழுத்தும் இருக்கின்றது. இதுபோல இவோ எச் டால்டர், முன்னாள் பாதுகாப்பு ஆணையத்தினுடைய அதிகாரியாக இருந்தவர், பராக் ஒபாமா, பில் கிளின்டன் போன்றவர்களின் கீழ் வேலை செய்தவர். இன்னொருவர் ஜூலியானி சிமித், உயர்மட்ட ஆலோசகர், பராக் ஒபாமா, ஜோ பைடன் போன்றவர்களுடன் பணியாற்றியவர், நேட்டோ அம்பாசிடராக இருந்தவர் ஜோ பைடன் காலத்தில். இவர்கள் அனைவரும் இணைந்து இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார்கள். கிரீன்லாந்து நாட்டிலும் 5 கட்சிகள் மொத்தமாக இருக்கின்றன. முன்னர் இவர்களுக்கு இடையே முரண்பாடு இருந்தது. இப்பொழுது ஐவரையும் ஒன்றாக இணைத்து ஒரே குரலாக கூறியிருக்கின்றார்கள், அமெரிக்காவின் கீழ் நாங்கள் இருக்க விரும்பவில்லை, அமெரிக்கா தன்னுடைய நடவடிக்கைகளை கிரீன்லாந்தில் முடித்துக் கொண்டு வெளியேறலாம் என்பது ஒரு கருத்து. இரண்டாவதாக, டென்மார்க் வேண்டுமா என்றால் டென்மார்க்கு நமக்கு தேவையில்லை, நமக்கு தனியான சுதந்திரமும் இந்த தீவை தாங்களே வைத்து பராமரிப்போம் என்றும் அந்த தீவில் வாழுகின்ற மக்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இவர்களுடைய கருத்தும் வெளியாகி இருக்கின்றது. ஆனால் இதை கணக்கில் எடுப்பதற்கு இன்று யாரும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கிரீன்லாந்து மக்களை பொறுத்தவரையில் ராஜதந்திர அடிப்படையிலும் சர்வதேச ரீதியாகவும் இதை பேசி தீர்க்கலாம் என்று தெரிவிக்கின்றார்கள். அவர்களுடைய கடைசி முடிவு கிரீன்லாந்து கிரீன்லாந்து மக்களுக்கே என்று கூறியிருக்கின்றார்கள். இதேவேளை அமெரிக்காவும் டென்மார்க்கும் எப்பொழுது பேசுவது என்பதை அடுத்த வாரம் முடிவு செய்ய இருப்பதாக அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய பேட்டி மிகவும் முக்கியமானது. அவர் தான் ரஷ்யாவை விரும்புகின்றேன், சீனாவை விரும்புகின்றேன், ரஷ்ய அதிபரை விரும்புகின்றேன், ரஷ்ய மக்களை விரும்புகின்றேன். ஆனால் ரஷ்ய அதிபர் தொடர்பாக தனக்கு கவலை இருக்கின்றதுதான், இருந்தாலும் கிரீன்லாந்தில் இந்த இரண்டு நாடுகளும் இருப்பதை தான் வெறுக்கின்றேன் என்று குறிப்பிட்டார். இவர்கள் இருவரும் தம்முடைய நாட்டிற்கு அருகில் வருவதை தான் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறுகின்றார். எனவேதான் கிரீன்லாந்தை இன்றுள்ள நிலையில் கிரீன்லாந்தில் அமெரிக்கா விரும்பியபடி தன்னுடைய படை நடவடிக்கைகளை நடத்தலாம் என்று கூறினாலும் கூட அதெல்லாம் தேவையே கிடையாது. கிரீன்லாந்து என்கின்ற தீவு நமக்கு முழுமையாக சொந்தமாக வர வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் பிடிவாதமாக நிற்கின்றார். பாதுகாப்பு காரணம் மட்டுமல்ல, கிரீன்லாந்தில் இருக்கின்ற கனிம வளங்கள் அவரை பின்னால் இருந்து இயக்கிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் பாதுகாப்பு காரணம் என்பதை அவர் வெளிப்படையாக பேசிக் கொண்டிருக்கின்றார். வரும் ஏப்ரல் மாதம் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை தான் சந்திக்க இருப்பதாகவும் அத்தருணம் இது பற்றி பேச இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். மேலும் நேட்டோவை தான் விரும்புவதாகவும் கிரீன்லாந்து விவகாரத்தில் நேட்டோ தனக்கு எதிரான பக்கத்தில் நிற்குமாக இருந்தால் தானும் நேட்டோவிற்கு புறமுதுகு காட்ட வேண்டித்தான் வரும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படியானால் ரஷ்யா சீனா எதிர்த்தால் என்ன செய்வீர்கள் என்றால் கிரீன்லாந்து விவகாரத்தில் தலையிட்டால் இதுதான் கெதி என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்காவிற்கு பக்கத்தில் இருக்கும் கிரீன்லாந்து தீவு அமெரிக்காவினுடைய பாதுகாப்பிற்கு ஆபத்தாக எதிர்காலத்தில் வரலாம் என்பதனால் இப்பொழுது நாங்கள் அதை எடுக்கின்றோம். ஏனென்றால் ரஷ்யாவினுடைய சீனாவினுடைய போர்க்கப்பல்களும் நீர்மூழ்கி கப்பல்களும் இந்த பிராந்தியத்தில் உலவிக் கொண்டிருக்கின்றன. வடதுருவம் எதிர்கால போரில் மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அதற்கு கிரீன்லாந்து மிகவும் அவசியமாக இருக்கின்றது என்று கூறுகின்றார். ரஷ்யாவும் அமெரிக்காவும் தனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடாது என்று கூறுகின்ற அவர், அலாஸ்காவிற்கு 83 கிலோமீட்டர் தொலைவில் தான் ரஷ்யாவினுடைய நிலப்பரப்பு இருக்கின்றது. அலாஸ்காவை முன்னர் ரஷ்யாவிடமிருந்து பணம் கொடுத்துத்தான் அமெரிக்கா வாங்கி இருக்கின்றது. இதனால் அங்கு இருக்கின்ற 83 கிலோமீட்டர் தொலைவிற்கும் கிரீன்லாந்துக்கும் இடையே பெரிய இடைவெளி இருக்கின்றது என்று வாதிட்டாலும் அவர் எந்த வாதாட்டத்தையும் ஏற்பதற்கு தயாராக இல்லை. சரி, கடைசியாக எவ்வளவு பணத்தை கொடுத்து வாங்கப் போகின்றீர்கள் என்பதற்கு இதில் பணம் முக்கியம் இல்லை என்று கூறிய அவர், சில வேளை விலை பேசுவேன் என்றும் எவ்வளவு பணம் என்று தான் தீர்மானிக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். டென்மார்க்கினுடைய மிகப்பெரிய ஃபேன்ஸ் என்று கூறுகின்ற அவர் இந்த விடயத்தில் அப்படி அல்ல என்றும் கூறுகின்றார். 500 வருடங்களுக்கு முன்னர் டென்மார்க்கினுடைய வீக்கிங் என்று கூறப்படுபவர்கள் ஒரு கப்பலில் வந்து கிரீன்லாந்தை தமக்கே சொந்தம் என்கின்றார்கள். இப்பொழுது எத்தனையோ அமெரிக்க கப்பல்கள் அங்கே சென்று விட்டன. அதனால் கிரீன்லாந்து நமக்கா சொந்தம் என்று அவர் கேட்கின்றார். ஆனால் வெள்ளி கிரகத்திற்கு அருகில் சென்ற காரணத்தினால் அந்த கிரகம் தமக்கே சொந்தம் என்று ரஷ்யா கூறுகின்றது. அமெரிக்காவினுடைய ஒரே ஒரு அப்போலோ சென்று சந்திரனில் கொடியேற்றியபடியால் சந்திரன் யாருக்கு செவ்வாய் யாருக்கு என்கின்ற விண்வெளி போர் வரப்போகின்ற வேளையிலே இத்தகைய கருத்து வந்திருக்கின்றது. ரஷ்யாவும் சீனாவும் தமக்கு பக்கத்தில் இருப்பதை தாம் விரும்பவில்லை என்று கூறும் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த கருத்து ஹமாஸ் அமைப்பு தமக்கு பக்கத்தில் இருப்பதை தாம் விரும்பவில்லை என்று இஸ்ரேல் கூறுவதை போல் இருக்கின்றது. இந்த இடத்தில் ஐரோப்பாவினுடைய பணி என்ன? பிரிட்டனினுடைய பிரதமர் கெய் ஸ்ட்ரமர் கடந்த 48 மணி நேரங்களில் 2 தடவைகள் கிரீன்லாந்து பற்றி பேசிவிட்டார். ஐரோப்பிய நாடுகள் கிரீன்லாந்தில் சென்று இறங்கி கிரீன்லாந்தை பாதுகாக்க வேண்டிய அவசியம் வந்துவிட்டது என்று ஐரோப்பா இந்த நேரத்தில் அமெரிக்கா போல கிரீன்லாந்தை கைப்பற்ற முயற்சி எடுத்திருக்கின்றது. கிரீன்லாந்து என்பது ஒரு தீவு, ஆனால் அதிகார போட்டியில் அந்த தீவும் டென்மார்க்கும் மாட்டிக்கொண்டு விட்டது. இதிலிருந்து எப்படி வெளிவருவது? அந்தமில்லாத ஒரு சுரங்கமாக இருக்கின்றது. இறங்கி இருக்கின்றார்கள். எங்கு செல்ல போகின்றார்கள் என்பது கடினமான ஒரு கேள்விதான். அது மட்டும் அமெரிக்காவிற்கு விற்கப்படுமாக இருந்தால் பல நாடுகள் ஒற்றை காசோலையில் விற்பனையாகின்ற நிலை வரமாட்டாது என்று குறிப்பிட எதுவும் இல்லை. ஐரோப்பிய ஒன்றியம், ஐநா இரண்டும் திருதராட்டிரனும் காந்தாரியும் போன்ற ஒரு நிலைக்கு சென்றிருப்பதை உதாரணம் காட்டலாம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.